Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையலாவோ இல்லை குழம்புல போட்டு கொடுத்தோம் அப்படின்னாலோ விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் கத்திரிக்காய் இருக்குன்னே தெரியாமல் ரொம்பவே வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த சட்னியை வந்து நீங்கள் வந்து சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிடலாம். எல்லா வகையான டிஃபனுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு ஒரு சில சாமான்கள் வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒன் எயித்து டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய விதைகள், மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இதோடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சு இந்த பருப்பு எல்லாமே லைட்டாக செவந்து வர மாதிரி வறுத்துக்கலாம். இது ஒரு பாதி அளவு இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கு அப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுமே நான் சேர்த்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை கூட குறைச்சி சேர்த்து அதையும் போட்டு வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகாய் நிறம் மாறி அந்த வரமிளகாய் எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்குது. இந்த மாதிரி வறுபட்டா போதும். இந்த சமயத்தில் வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே எண்ணெயை வடிச்சிட்டு அதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற எண்ணெயிலே நம்ம மற்ற சாமான்கள்லாம் வதக்கிக்க போகிறோம். இன்றைக்கி இந்த சட்னிக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு கத்திரிக்காய் மீடியம் சைஸில் இருக்கிறது நான் பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சை கத்திரிக்காய் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே வதங்கணும். இது தேவைப்பட்டால் இந்த டைம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கூட வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கல் உப்பு இல்லை அப்படின்னா டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து வெந்துருச்சு, உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். அதாவது மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கிறேன். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியோடய சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வதங்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே நல்லா வெந்து குழைய ஆரம்பிக்குது. எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இந்த எண்ணெயிலேயே அந்த தக்காளி ஈரத்துலேயே இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் முதல்ல வறுத்த சாமான்கள் இருக்குது பார்த்தீங்களா, பருப்பு மிளகாயை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சமயத்தில் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய், தக்காளி, புளி, அதை வந்து சேர்த்துக்குவோம். இந்த சட்னி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி விட்டு ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது மாதிரி ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலை பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா வரமிளகாயும் அதே மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையிலையும் போட்டு பொரிய விட்டு சேர்த்துருங்க. சூப்பரான கத்திரிக்காய் சட்னிங்க. இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.